அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று அறுபத்தி ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த வீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ஓம் ஓகீ புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபூதகாலீ வைதலிகாமி தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபூதகாலீ வைதலிகாமி தீர்ங்கரமனேவாய நமக ஓம் கீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலிகாமி தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புத்வீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலிகமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் ஓகீ புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்யோ வைதாலிகமீ தீங்கரமனே நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலிகமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக